தேவேந்திரன், இந்த தொகுதியில் போட்டியிடுவது குறித்து ஏற்கனவே பல்வேறு சர்ச்சைகள் இருந்தது. ஆனால் ராகுல் காந்தி இந்த போட்டியிடுவதற்கு முக்கியமாக காரணம் ராகுல் காந்திக்கு இந்த முறை இந்த 2019 தேர்தல் என்பது ஒரு தென்னிந்தியா முற்றிலுமாக காங்கிரஸ் கட்சிக்கு கைகுலுக்கும் தேர்தலாக இருக்கிறது. சோ அந்த அடிப்படையில் ராகுல் காந்தி இந்த தொகுதியை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஏற்கனவே அங்கு உத்தரப்பிரதேசத்தில் அமேதியில் பகுஜன் சமாஜ் கட்சியும் சமாஜ்வாதி கட்சியும் முன்மையே தெரிவித்து விட்டது, நாங்கள் அமேதியில் வேட்பாளர்கள் நிறுத்தவில்லை என்று தெரிவித்து விட்டது. சோ அங்கே லைன் கிளியராக இருக்கிறது. இருப்பினும் வயநாடை அவர் தேர்ந்தெடுப்பதற்கு காரணம் முக்கியமாக அந்த பகுதியில் 3 மாநிலங்களும் கவர்ந்திருக்கிறது. அங்க ஏற்கனவே பிரதமர் அந்த விவகாரத்தை இந்த வயநாடில் போட்டியிடுவதை குறித்து பிரதமர் விமர்சனம் செய்திருந்தார். சிறுபான்மையின் வாக்குகளை பெறுவதற்காகவே அங்கு சென்றிருக்கிறார் என்று சொல்லியிருந்தார். ஆனால் காங்கிரஸ் தரப்பில் அது முற்றிலுமாக மறுத்து அந்த விவர சில பல்வேறு புள்ளி விவரங்களை கூறியிருந்தது. அங்கு குறிப்பிட்ட வகையில் 50% இந்துக்களே இருக்கிறார்கள் என்ற புள்ளி விவரங்களை வெளியிட்டிருந்தது. இன்னும் சொல்லப்போனால் இஸ்லாமியர்கள் வாக்குகள் 28% கீழே தான் இருக்கிறது தவிர அங்கு முக்கியமாக இருப்பது இந்துக்களுடைய வாக்குகள் தான் அதிகமாக இருக்கிறது. ஆனால் 3 மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் அங்கு இருக்கிறார்கள், தமிழர்கள் இருக்கிறார்கள், அதே மாதிரி கிறிஸ்தவ, அதே மாதிரி கர்நாடகத்தை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள், கேரளா சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஸோ ஏற்கனவே தமிழகத்தில் இருந்தும் கர்நாடகாவில் இருந்தும் தேர்தலில் போட்டியிடுவதற்கு ராகுலுக்கு அந்த உள்ளூர் காங்கிரசார் வலியுறுத்தி வந்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தென் மாநிலங்களுக்கு ஒரு செய்தியை கொடுக்கும் வகையாக அவர் இந்த ராகுல் காந்தி அந்த தேர்தல் அந்த வயநாடு தொகுதியை தேர்ந்தெடுக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த வயநாடு தொகுதியில் பல முக்கியமான அதாவது பக்ஷி ராஜான் என்ற ஒரு அரசர் என்ற ஒரு நபர் பிரிட்டிஷாரை எதிர்த்து போராடி அங்கு அது ஒரு சரித்திரபூர்வமான ஒரு பகுதியாகவும் அந்த இடத்தை கருதப்படுகிறது என்பதையும் காங்கிரஸ் தரப்பில் சொல்லப்பட்டது. இது மட்டுமில்ல, மற்ற ஜெயின் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், மற்ற ஒவ்வொரு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் அந்த பகுதி ஒரு முக்கியமாக பகுதியாக கருதப்படுகிறது. ராகுல் காந்தி ஏற்கனவே அன்று தேர்தல் அறிக்கையை வெளியிட்ட போது சமயத்திலும் குறிப்பிட்டார். அதாவது இந்த கடந்த ஐந்தாண்டு ஆட்சியில் தென்னிந்திய மக்களுக்கு ஒரு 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 ஒருங்கிணைத்த, அதாவது மத்திய அரசு ஒரு ஒரு அவர்களை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை பாஜக அரசு தவறிவிட்டது என்பதை ராகுல் காந்தி எடுத்து கூறினார். சோ நாங்கள் தென்னிந்தியாவில் போட்டியிடுவதன் மூலம் தென்னிந்திய மக்களையும் அரவணைத்து ஒரு வளர்ச்சியை, ஒட்டுமொத்த இந்திய வளர்ச்சியை காணுவதற்காகவே இந்த இடத்தில் நான் போட்டியிடுவோம் என்பது ராகுல் காந்தி ஏற்கனவே குறிப்பிட்டு காட்டியிருந்தார். சோ அந்த அடிப்படையில் இந்த தொகுதியை தேர்ந்தெடுத்து அவர் இந்த போட்டியிடுகிறார். இன்னும் சொல்லப்போனால் இன்னும் பாஜகவுக்கும் இது ஒரு செய்தியாக இருக்க வேண்டும். பாஜகவும் தேசிய தலைவர்களும் இந்த இப்படி தென்னிந்தியா